மாரடைப்பால மரணமடைந்த டேனியல் பாலாஜி அவர்களின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமான நடிப்பு மூலமா ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர் டேனியல் பாலாஜி. சீரியல்ல அறிமுகமான இவர் அதன் பிறகு பல திரைப்படங்கள்ல அட்டகாசமான நடிப்பு வெளிப்படுத்தியவர். இவர் மறைந்த நடிகர் முரளியின் சகோதரர். தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகராக வலம் வந்த டேனியல் பாலாஜிக்கு நேற்றிரவு திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உடனடியாக அவர் கொட்டிவாக்கத்தில் இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. சென்னை திருவான்மியூர்ல தான் டேனியல் பாலாஜி வசிச்சு வர்றாரு. உடல்நிலை சரியில்லை அப்படின்னதுமே கொட்டிவாக்கத்தில் இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் அவரது உயிரை காப்பாற்ற தீவிர முயற்சிகள் எடுத்திருக்காங்க. இருப்பினும் சிகிச்சை பலன் இல்லாம காலமானாரு. அவருக்கு வயது வெறும் 48 தான் ஆகுது. டேனியல் பாலாஜியோட இந்த திடீர் மறைவு திரையுலகினர் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. டேனியல் பாலாஜியோடைய இந்த திடீர் மறைவை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை அப்படின்னுட்டு பலரும் சமூக வலைதளங்கள்ல இரங்கலை பதிவிட்டுட்டு இருக்காங்க. வில்லன் நடிகரான டேனியல் பாலாஜிக்கு புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமும் மது அருந்தக்கூடிய பழக்கமும் இருந்ததா கூறப்படுது. அதை விட்டுவிட்டு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செலுத்தி வந்த டேனியல் பாலாஜிக்கு சமீப காலமாகவே பெரிய அளவில் பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில உடல்நலக்குறைவும் ஏற்பட்டதா சொல்றாங்க. 48 வயதெல்லாம் மாரடைப்பு ஏற்பட்டு மரணிக்கக்கூடிய வயதா அப்படின்னுட்டு ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. சினிமா நடிகர்கள் தங்கள் உடல் நலத்தை அதிகம் பேணி பாதுகாக்காம இருக்கிறது தான் இப்படி இளம் வயதில் மரணம் நிகழ காரணம் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த உலகையும் பல பிரபலங்களையும் வாட்டி வதைத்த கொரோனா தொற்றுக்கு டேனியல் பாலாஜியும் ஆளாகியிருந்தாரு. கொரோனா தொற்றிலிருந்து மீண்டு வந்த விவேக் உள்ளிட்ட பிரபலங்கள் மாரடைப்பு காரணமா உயிரிழந்த மாதிரியே டேனியல் பாலாஜியும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு. டேனியல் பாலாஜியின் இந்த திடீர் மறைவுக்கு பல காரணங்களை சினிமா பிரபலங்கள் அடுக்கிட்டு இருக்காங்க. டேனியல் பாலாஜியின் உடல் புரசைவாக்கத்துல வரதம்மாள் காலனியில இருக்கிற அவருடைய இல்லத்துக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. அங்கு அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இயக்குநர்கள் வெற்றிமாறன், கௌதம் மேனன் ஆகியோர் டேனியல் பாலாஜியுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. டேனியல் பாலாஜி தனது கண்களை தானம் பண்ணியிருக்காரு. புரசைவாக்கத்துல இருக்கிற அவரது இல்லத்துல அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில அங்கு சென்ற மருத்துவர்கள் கண்களை தானமா பெற்றிருக்காங்க. சினிமாவில் என்னதான் வில்லன் நடிகராக இருந்தாலும் உயிரிழந்த பிறகும் அவர் மற்றவர்களுக்கு பார்வையை தந்திருக்காரு அப்படின்னுட்டு பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. இப்போது அவருடைய உடல் புரசைவாக்கத்துல இருக்கிற அவருடைய இல்லத்துல வைக்கப்பட்டுள்ள நிலையில இன்று மாலை அவரது உடல் ஓட்டேரியில் அமைந்திருக்கிற மின் மயானத்துல தகனம் செய்யப்பட இருக்கு. டேனியல் பாலாஜி சித்தி, அலைகள் உள்ளிட்ட சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. சித்தி சீரியல்ல டேனியல் கதாபாத்திரத்துல நடித்தவர் பாலாஜி. அதனாலதான் டேனியல் பாலாஜின்னு அழைக்கப்படுறாரு. குறிப்பா காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வட சென்னை உள்ளிட்ட படங்கள்ல அவருடைய நடிப்பை இன்றளவுக்கும் பலரும் புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இது தவிர பைரவா, வட சென்னை உள்ளிட்ட பல படங்களிலும் அவர் நடிச்சிருக்காரு. இவரது குரலுக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. அந்த அளவுக்கு வில்லத்தனத்துக்கு பெயர் பெற்றவர்.
1975ஆம் ஆண்டு பிறந்த டேனியல் பாலாஜி சென்னை தரமணி திரைப்பட நிறுவனத்துல திரைப்பட இயக்க படிப்பை முடிச்சாரு. கமலஹாசனின் மருதநாயகம் படத்துல யூனிட் ப்ரொடக்ஷன் மேனேஜரா டேனியல் பாலாஜி தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினாரு. அங்கிருந்து தான் சித்தி சீரியலிலும் கூட அவர் நடித்திருந்தாரு. ஏப்ரல் மாதத்தில் படம் மூலமா இவர் திரையுலகில் அறிமுகமானாரு. அதனைத் தொடர்ந்து தனுஷின் காதல் கொண்டேன், சூர்யாவோடு காக்கா காக்கல போலீஸ் அதிகாரியா நடித்திருந்தாரு. முத்திரை அப்படிங்கிற படத்துல நாயகனாகவும் நடிச்சிருக்காரு. பிளாக் படத்தின் மூலமா மலையாள சினிமாவிலும் டேனியல் பாலாஜி அறிமுகமாகியிருக்காரு. மோகன்லால் நடித்த பகவான், மம்முட்டி நடித்த டேடி கூல் ஆகிய படங்களிலும் டேனியல் பாலாஜி நடிச்சிருக்காரு. இவர் கடைசியா நடித்த படம் அறிவழகன். 48 வயதுல 42 படங்கள்ல டேனியல் பாலாஜி நடிச்சிருக்காரு. அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்த போதிலும் முக்கியமான கதாபாத்திரங்களை மட்டுமே தேர்வு செய்து நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. நடிகரும் சகோதரருமான முரளி கடந்த 2010ஆம் ஆண்டு மாரடைப்பால மரணம் அடைஞ்சாரு. தற்போது டேனியல் பாலாஜியும் மாரடைப்பால மரணம் அடைஞ்சிருக்காரு.